முக்கியமான பல பரீட்சை. Jaipur Pink Panthers, Haryana Steelers, யார் பக்கம் வெற்றி இருக்க போகுது? அர்ஜுன் தேஷ்வால் உள்ள வந்தாச்சு. மொதல் ரைடுக்கு அந்த சுழிய போடுறதுக்கு, ஆரம்ப சுழிய போடுறதுக்கு ஹரியானாவும் அவங்க டாக்கிளோட ஆரம்பிப்பாங்களா? அதை இங்க பார்த்தாகணும். இன்னைக்கு ஜெய்ப்பூருக்கு நான் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒரே ஒரு காரணம், என் தலைவன் விகாஸ் கண்டோலா உள்ள வந்திருக்காரு.
பண்ணுங்க, இது ஜீரோ ஜீரோ. அதாவது நேத்திக்கு பார்த்தோம், ரெண்டு டாப் ரைடர்ஸ் விளையாண்டாங்க, டெல்லியும் ஜேபிபியும். அதுலயும் ரொம்ப ஸ்லோவா தான் போச்சு.
அஞ்சா ரெண்டு பாயிண்ட் இல்ல, ஒரே ரைட்ல மூணு பாயிண்டா? ரெசா மிர்பாகேரியும் போனாரு.
Two points number eleven and one out.
ஓ இல்ல, இருக்கு, அங்க டச் இருக்குன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
Two points Haryana Steelers.
போனஸ் இல்ல.
ஓகே, தொட்டிருக்காருங்க, லக்கியும் தொட்டிருக்காரு. அப்புறம் டேஷ் பண்ணும்போது அவர் நடுக்கோட்டை தொட்டு தான் வெளில போனாரு.
Do or die.
கௌதம், மூணு பாயிண்ட் சொன்னீங்க ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்துல, ஒரே ரயில்ல ரெண்டு வந்துருச்சு. குதிங்க பாப்போம்.
நானே கொஞ்சம் தன்னடக்கமா இருக்கணும்னு சொல்லி கம்மியா சொன்னேன், பரவாயில்ல. அங்க விட்டதை இங்க எடுக்கிறாங்க பாருங்க. அபிஜித் மாலிக்.
Bonus plus one point Jaipur Pink Panthers.
Abhijit என்றால் வெற்றி என்று அர்த்தமா? அதற்கேத்த மாதிரி இப்போதைக்கு கிடைக்கிற அந்த வெற்றி.
Number fifteen out.
அபிஜித்தை இறக்கணும், அவர் கொஞ்சம் சான்ஸ் கொடுக்கணும்னு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். போனஸ் போட்டிருக்காரா? ஒன் பிளஸ் ஒன்னான்னு பார்க்கணுங்க. அதை பவனுக்கு இன்ஜுரி, இதே மாதிரி கேப்டன்ஸ்லாம் ஒரு பேட் லக்கா இருக்குது. இங்க சிவா பட்டாரு, சிவனேன்னு போலங்க, பாயிண்டோட போறாரு.
Bonus plus one point Haryana Steelers.
என்ன ரைடுங்க அது, அப்பா!
Number six out.
அதாவது போனஸ் எடுத்த வரைக்கும் ஓகே, அதுக்கப்புறம் அந்த வேகம் சுர்ஜித்து வந்தாப்ல அவரையும் தாண்டிட்டு போனஸ் எடுத்தது ஒரு பக்கம், அப்புறம் போயிட்டு வெளில போனது பாருங்க. அங்கதான் டக்கு டக்கு டக்குன்னு தூக்கிட்டு போனாரு.
சூப்பர் ரைடு ஆயிருக்கும் அது. வினய் ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷத்துல மூணு பாயிண்ட்னு சொன்னீங்க, அவரு போட்டாருங்க, நாலு நிமிஷத்துல போட்டாருங்க. செம கால் அது.
உங்களுக்கும் கண்டிப்பா வருது ஏன்னா இங்க பாருங்க, இப்ப வந்துச்சே வந்துருச்சே. ஓ இல்லையா, அவ்வளோ நெருக்கத்துக்கு போனாரு, போனஸ் எடுத்திருக்கேன்னு கேக்குறாரு இப்போ. ஏங்க டிஃபென்ஸ் சாலிடா இருந்திருக்குங்க இந்த இடத்துல.
Raider out. Bonus point Jaipur Pink Panthers. Raider out. One point Haryana Steelers.
ஆஹா, அருமையான ஆங்கிள் ஹோல்டு, தப்பிச்சு போயிடுவாருன்னு நினைச்சோம். ஏன்னா ஹைட் இருக்கு அர்ஜுன் தேஷ்வாலுக்கு. எல்லாரும் சேர்ந்து அவரை சாச்சிருக்கிறாங்க. அங்க பாருங்க, ராகுல் செத்பால் ரைட் கார்னர்ல இருந்து வந்து வளைச்சு வெளில போட்டிருக்காரு.
ஷாட்லு எந்த அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போதைக்கு ஆல்ரவுண்டர் ஆடி காட்டுறாரோ, சூப்பர். அந்த சமயத்துல இங்க இன்னொரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. ரெசா மிர்பாகரிக்கு இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
One point Haryana Steelers.
அதே அளவுக்கு ராகுல் செத்பாலும் ஆடுவார் ஆல்ரவுண்டரா, நான் அமைதி காக்குறாருன்னு சொல்லியிருக்காங்க.
Number one out.
என்னங்க எப்பா மக்களை, ஏதாவது நம்ம மத்த ஆட்டங்கள் மத்த ரைடர்ஸ பார்த்துட்டு இப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் உள்ள வந்து ஆடுறத பார்க்கும்போது வேற லெவலுக்கு இருக்கு.
Number three out. One point Haryana Steelers.
இந்த சீசன்ல தேர்ட்டி பிளஸ் தான் ரைட் பாயிண்ட்ஸ் வச்சிருக்காரு அங்குஷ். அவங்களுடைய முக்கியமான ரைடர். கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு தான் இருக்காருங்க உண்மை.
Bonus point Jaipur Pink Panthers.
நல்ல முயற்சியான வெளில வரதுக்கு வாய்ப்பு இல்ல. இன்னைக்கு ஜெய்ப்பூரோட டாக்கிள் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டாங்கன்னு அவங்களுக்கான முதல் டாக்கிள் பாயிண்ட் கிடைக்குது. வினய டாக்கிள் செஞ்சு அதை கொண்டாடுறாங்க இப்போ ஜெய்ப்பூரோட ரசிகர்கள்.
டடடா, இந்த முறுக்கு இருக்கு பாருங்க உங்க குரல்ல. எப்ப எப்ப எப்ப
அங்க பாருங்க யார் மாட்டிருக்கான்னு. உள்ளுக்குள்ள அபிஜித் மாலிக் போன வேகத்துல வந்து மாட்டி வெளில வராரு. விராட் கோலி அக்ரஷன் சொல்றோம், அந்த ஆக்ரோஷம் தான் அவர் ஆட வைக்குதே.
நம்ம யசஸ்வி ஜெய்ஸ்வாலை பத்தி பேசிட்டு இருந்தோம். இங்க அர்ஜுனுக்கு பாயிண்டா? ஆமாங்க, ராகுல் சத்பால் கான்
ரெண்டு பாயிண்ட் நினைக்கிறேங்க. ராகுல் சத்பால் மட்டும் இல்ல, இன்னொருத்தர் மேலேயும் தொட்ட மாதிரி இருந்துச்சு. வழக்கமா மக்களே எங்களுக்கு ரீப்ளே எல்லாம் காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்போ ஆட்டத்தோட வேகத்துல அதுவும் கொஞ்சம் நிதானமா இருக்கு. ஆனா இங்க தலைவர் சுர்ஜித் இருக்கிற வரைக்கும் என்ன கவலை அப்படின்றாங்க Haryana Steelers.
Haryana Steelers, number six out.
அவசரப்பட்டாரே. எங்க நீங்க வினய் கிட்ட ரொம்ப ஸ்மார்ட்டா ஆடணும். ஏன்னா அந்த அளவுக்கு கபடி ஐக்கியூ உள்ளவர். பாருங்களேன், அது சும்மா டம்மி போனஸ், அது போனஸ் போட முயற்சியே கிடையாது. நீ வா கண்ணா, நான் அங்க போனா நீ வருவி இல்ல அப்படின்னு பெயிட்டு போட்டு இழுத்தாருங்க. குறி வச்சா ஏற விழுந்திருக்குங்க.
ஆஹா, இவரு டிராபியே வாங்கி கொடுத்தாரு, சும்மா விட்டுருவாங்களா? ஒரு மாதிரி ஹேண்ட் டச்சுக்கு ட்ரை பண்ணாரு. என்ன இருப்பா இருப்பா அப்படின்றாங்க. ஏன்னா அங்க தான் டச் இருக்கு. ஜெய்தீப் ஒத்துக்கிட்டாரு.
எக்ஸாக்ட்லி, ஒரு டச்சோ ஸ்ட்ரகுலோ இருந்திருந்தா நீங்க பர்சூட் பண்ண முடியாது. அதான் அர்ஜுன் சொல்லிட்டு போறாரு, நான் தொட்டிருக்கேன்ப்பா நீ வர முடியாதுன்னு. யார் அவுட் ஆகியிருக்காரு? கேப்டனை ஜெய்தீப்ப.
வாய்ப்பு இருக்கா? போனஸ் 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 என்று வினய் ஆடி பாக்குறாப்ல. வாய்ப்பு இருக்கே இருக்கே எங்களுக்கு பாயிண்ட் எடுத்துட்டு வர்றதுக்கு. அபிஷேக் தான் கொடுத்திருக்காரு அந்த பாயிண்ட.
அபிஷேக் திட்டமாட்டார் சஞ்சீவ் பலியான். நான் டீம் ஓனர் பேரும் அபிஷேக் இல்ல. கண்ணா போய் போக்காரு நம்பர் ஃபோர் அப்படின்னு பேரு. பிரில்லியன்ட், நீங்க கரெக்டா சொன்னீங்க. இரட்டை குழல் துப்பாக்கி ஹரியானாவுடைய ரைடர்ஸ் வினயும் சிவம் பட்டாரேவும்.
எப்படி இது ஒரு முறை கூட அவுட் ஆகலன்னு சொல்லி லைட்டா கண்ணு வைக்கிற மாதிரி இருக்கே. ஆய் அர்ஜுன் தேஷ்வால் பாயிண்ட் இருக்கா? இல்ல, அவரும் கிராஸ் பண்ணல. ஷாட்லூ தான் குறி வைக்க பார்த்தாரு, டச் இருக்கு.
ஹெட் டு ஹெட்ல ஷாத்லுக்கு எதிரா அர்ஜுனோட கை ஓங்கி இருக்குன்னு சொன்னோம். இந்த முறையும் அவரோட கை ஓங்கி இருக்குங்க. அருமையா போயிட்டு சந்தேகத்துக்கு சாம்பாருங்கிற மாதிரி தொட்டுட்டு வந்தாரு. பாக்குறாரு மணிப்பிரீத், ஏன் ஏன் கண்ணா
நீங்க மிஸ் பண்ணக்கூடாத ஒரு நாள்னு சொல்லலாம். சண்டே சூப்பர் சண்டேவா இருக்க வாழ்த்துக்கள். மாட்டினாரா? போன தடவை யார தொட்ட நீ, என்னைய வா இங்க வா போ அப்படின்னு சொல்லிட்டு ஷாட்லு பழிக்கு பழி வாங்கியிருக்கார், ரிவெஞ்ச் எடுத்திருக்கார்.
திரும்ப திரும்ப அவர் போனா டயர்ட் ஆயிடுவார்ல. தொடர்ந்து ஒரு அஞ்சு ரைடு போயிருப்பாருங்க அவரு. அவருக்கும் ரெஸ்பெக்ட் வேணும், ரெஸ்ட் வேணும்.
உள்ளுக்குள்ள என்ன பண்ணிருக்காரு? டப்புன்னு போனா சிவம் போட்டாரு, பாயிண்டோட வராரு.
நான் அதை மாத்தலாமா?
Number six out. One point. Haryana Steelers.
Abhijit Malik யாரையாவது இப்போ கொண்டு வந்தாங்கன்னு உள்ளுக்குள்ள தோல்விகரமான டாக்கிள்கள் மட்டும் பாருங்க. ஜெய்ப்பூர் கிட்ட பதினொன்னு. அடேங்கப்பா, நல்ல டேஷ், நல்ல டேஷுங்க சஞ்சய் கிட்ட இருந்து.
Raider out.
கவர் டிஃபெண்டர் சுமாரா விளையாடிட்டு இருக்கிற போது சஞ்சய் வந்து தன்னுடைய திறமையை காமிச்சிட்டு இருக்காருங்க ஆரம்பத்துல இருந்து. எப்பா அங்க ஒரு ஸ்கார்பியன் கிக்கு, ம் வாய்ப்பில்லை ராஜான்னு டேஷ் பண்ணிருக்காருங்க. Brilliant solo tackle.
ஷாட்லுவோட போட்டோ தான் வச்சிருக்காங்க. ஷாட்லு ஷாட்லு அப்படின்னு சொல்லும் போது ஷாட்லு பாயிண்டை எடுத்துட்டு போறாரு. ஒரு defender, no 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 I am allrounder அப்படின்றாரு ஷாட்லு. மூணு பேர் இருக்கும்போது தைரியமா சிவம் பட்டாரே உள்ளுக்குள்ள இவங்களை டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்னா ரெண்டு ரெண்டா பிரிக்கணும். ஆனால் பிரிக்க முடியல. சூப்பர் டாக்கிள் மாட்டி இருக்காரு. எஸ்கேப் ஆயிரலாம் நினைக்கும் போது லக்கி சர்மாவோட லக்கு மீண்டும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இரண்டு புள்ளிகள் வந்து சேருது இங்க ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸுக்கு. Rao super tackle.
இந்த போட்டியில முதல் முறையா சிவம் பட்டாரே அவுட் ஆகிறாருங்க. எப்பா எப்பா ட்ரெயிலிங் லெக்க பிடிச்சாரு லக்கி சர்மா. ஜெய்ப்பூர் அணியில ஏற்கனவே பாயிண்ட்ஸ் தொடங்குனது அவர் தான். டேக்கிள்ல சூப்பர் டேக்கிள் பண்ணிருக்காருங்க, சிறப்பு.
இப்போ டூ ஆர் டை ரைட்ல அர்ஜுன் தேஷ்வால் லுலுக்குல வந்திருக்காரு. பத்து பாயிண்ட், இருபத்தஞ்சு பதினஞ்சு. போனஸ் எல்லாம் கிடையாது, டச் எடுத்தே ஆகணும். இல்லைன்னா பெஞ்ச் அங்க காத்துக்கிட்டு இருக்கு. கோச் கோமா காத்துக்கிட்டு இருப்பாரு. கார்னர்ல ஷாட்லுவ தான் குறி வைக்கிற மாதிரி இருக்கு இப்போதைக்கு அர்ஜுன் தேஷ்வால். அவர் தான் அவசரப்படுவாருன்னு சொல்லி ட்ரை பண்ணி பாக்குறாரா? டைம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு தெரியும் அர்ஜுனுக்கு. அவ்வளவுதான், டேக்கில போடுன்னு இறக்குனாங்க. காலி ஓட விட்டு கபால்னு சொல்லி உள்ள இறங்கினோம்னா அர்ஜுனால எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சு அவரை பெஞ்சுக்கு அனுப்புறாங்க சார்.
Do or die.
மன்பிரீத்தை பொறுத்தளவுக்கு இப்ப அமைதியா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள எரிமலை கொதிச்சுக்கிட்டு இருக்கு. என்னன்னா ஏன் நீ பாயிண்ட விடுற? அவரை பொறுத்தளவுக்கு எதிர் டீமுக்கு ஒரு பாயிண்ட் கூட விடக்கூடாது.
மேபி நம்ம சேர அண்ணன் கூட மன்பிரீத் இருந்து ஒரு விஷயம் கத்துக்கணும்னா இங்க எப்பா எப்பா டூஆர்ஐல ரெண்டு பாயிண்ட் எடுத்து வந்திருக்காரு வினய்.
Two points.
ஏங்க அந்த ஃபுட் ஒர்க் பாத்தீங்களா? உள்ள போய் அங்குஷ் கிட்ட எவ்வளவு வேகமா அப்படியே துடிக்குது காலு, கட கட கடன்னு வச்சுட்டு துடிக்குது புஜம், ஜெயிப்பது நிச்சயம் அப்படின்னு கொண்டு வந்தார் ரெண்டு பாயிண்ட.
ரெண்டு கார்னர் அவுட்டு, அங்குஷும் காலி, ரைட் கார்னர் லக்கி அவுட்டு. இங்க ஹரியானாவோட ரைட் கார்னர் செட்பால் கான்.
ஏப்பா நான் பாட்டுக்கு பேசாம உட்காந்துருந்து ஏப்பா என்னைய போய் வச்சான்னு கேட்பாரு. போய் ராகுல் செல்பால் அமைதியா இருந்தாரு. ஆனால் ரெசா மிர்பாகர் இந்த பேக் கிக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு வரும் அப்படின்னு அழகா பாயிண்ட் தூக்கி போறாரு.
இங்க
ரைடர் கூட இந்த மாதிரி அழகா ஜம்ப் பண்ணி இப்பெல்லாம் பாக்குறது இல்லைங்க. ஒரு டிஃபெண்டர் கலக்குறாரு. தப்புச்சுங்க, மன்னிச்சுங்க, ஆல்ரவுண்டர்.
ஏங்க ஏங்க அவருக்கு ஃபேன்ஸ் இருக்க மாட்டாங்க? இந்த மாதிரிலாம் ஆடினா அங்க பாருங்க, அவர் அவுட் ஆக்குனாரா, நீயே வாட்சலாம், நான் வாஷ் அவுட் பண்ணிட்டு போறேன் அப்படின்னு ட்ரை பண்ணாரு. What a கேரக்டருங்க.
உண்மையிலேயே அந்த ஒரு நம்பிக்கை தாங்க, ஷாட்லோட நம்பிக்கை மீண்டும் ஒரு முறை ஜெய்ப்பூர் ஆல் அவுட் பண்ணிருக்கு.
என்ன நடந்துச்சு? சுர்ஜித் வெளில வர்றதுக்கு சான்ஸே கிடைக்கல. ஜெய்தீப், சஞ்சய் கலக்கலா அவரை தூக்கி வெளில வீசிட்டாங்க.
One plus two, three points, Haryana Steelers.
என்ன நடந்திருக்கு அப்படின்னா ஆல் அவுட் நடந்ததன் காரணமாக மூன்று புள்ளிகள் வந்து சேருது. போனஸ் கூட கொடுக்கல, அங்கதான் விஷயமே.
All in.
இந்த ஆட்டத்தை பொறுத்த அளவுக்கு ஓகே, கார்னர்ல யாரா மாத்தினாலும் நாங்க இன்னைக்கு பாயிண்ட் எடுப்போம் அப்படின்றாங்க Jaipur.
Number forty-four out.
அங்க அங்குஷ வந்து தூக்குனாரு coach.
One point, Haryana Steelers.
யாரு வந்தாலும் ஒரே ரிசல்ட் தான். அழகா தோள்பட்டையில ஒரு உத கொடுத்திருக்காரு.
நேரத்துக்கு அப்புறம் ஓம்கார் மேரா, ஓ சோம்பீர் மேரா மன்னிக்கணும். எப்பா மேட்டு மேல ஒரு நீச்சலை போட்டு தொட்டாருங்க லைனை.
Red set. One point, Jaipur Pink Panthers, number seven out.
இன்னும் கொஞ்ச நாள் எங்க தோண்டி தானே பள்ளம் வந்திருக்கும். இருக்கிறாரு போறாரு, இருக்கிறாரு போறாரு. பாவங்க ராகுல் செத்பால், அவரோட எக்ஸசைஸ் முடிஞ்சது.
Red out. One point, Jaipur Pink Panthers.
அதாவது இங்க நடந்திருக்கிறது என்னன்னா, ஜெயசூர்யாவை இப்போ திருப்பி பெஞ்சுக்கு போற வழியில நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். யங்ஸ்டர்ஸை ட்ரை பண்ணி பாக்குறாரு. நானு வழக்கமா ஒரு டைலாக் சொல்லுவேன் டிஎன்ஆர், என்ன அப்படின்னா புனேரினாலதான் ஷாட்லு உருவானார் அப்படின்ட்டு. நல்ல கிக் அந்த இடத்துல ஷாட்லு மேல.
Number eight out.
நான் இப்பயுமே நம்புறேன்.
One point, Jaipur Pink Panthers.
ஆக்சுவலா ஷாட்லு வந்து புனேரியோட அந்த கெமிஸ்ட்ரியில இருந்து கொஞ்சம் வாங்கிக்கிட்டாரு, கொஞ்சம் கொடுத்தாரு. அது இப்ப மிஸ் ஆகுதுன்னு சொல்லுவேன்.
கரெக்டா காம்ப்ளிமெண்ட் பண்ணாரு. பட் அவர் உருவானது, அதாவது அந்த ஒரு கேம் ஆஃப் ஏஜ்னா அது நம்ம வந்து பட்னா பைரேட்ஸ் சொல்லுவோம்.
கிட்டத்தட்ட ஹரிகேன் மாதிரி சொல்லலாம். அச்சா.
Red set. One point, Haryana Steelers, number six out.
இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஹரியானா ஸ்டீலர்ஸ் எங்கேயோ போயிட்டாங்க.
இந்த சின்ன பசங்க எதிரில் மாட்டினாங்கன்னா இன்னைக்கு எடுக்கிற பாடுறா செஞ்சுரின்னு சொல்லிட்டு அடிப்போம் பாத்தீங்களா? அந்த மாதிரி இப்போதைக்கு அர்ஜுன் டக்கு டக்குன்னு பாயிண்ட் எடுத்துட்டே இருக்கிற அப்படின்றாரு. ஆனால் அதுக்கு இடையிலையும் உள்ள வந்து நாங்களும் பாயிண்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி சன்ஸ்கார் மிஸ்ரா அவரை ட்ரை பண்ணி பார்த்தாரு மன்பிரீத்.
Number six out, one point, Haryana Steelers.
அவருக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு. சுர்ஜித் தான் அந்த உதவியை செஞ்சிருக்கார். இந்த இடத்துல ரெண்டு யங்ஸ்டர்ஸ் சேர்ந்து சூப்பர் டாக்கிள் செஞ்சா நல்லா இருக்குமே. ராகுல் செத்பால் ட்ரை பண்ணி பார்க்கிறார், மாட்டிருக்காருங்க. அச்சா, சோலோவா மறக்க முடியும்னு நினைச்சேன். மிஸ் மிஸ்ராவோட அந்த உதவியும் கிடைச்சிருக்கு.
Red out. Super tackle, two points, Haryana Steelers.
அர்ஜுன் தேஷ்வால கடைசியில tackle பண்ணிருக்காங்க. ஏன் மன்பிரீத் சிரிக்கிறாருன்னா இப்படி போய் மாட்டிட்டேன்ற மாதிரி லைட்டா ஒரு நக்கல்.
பிரில்லியன்ட் டேக்கிள்ங்க. ஏன்னா உள்ள இருந்தது சன்ஸ்கார் மிஸ்ரா வந்து ஒரு ரெய்டர், ஒரே ஒரு டிஃபெண்டர் மட்டும் தான் அங்க அவர் படுத்தே விட்டா பண்ணார்னு உதவி வாங்கிட்டாரு. ஆனா என்ன மாதிரி டேக்கிளுங்க, அவுட்ஸ்டாண்டிங் ஃப்ரம் ராகுல் செத்பால். இந்த சீசன்ல ஏற்கனவே ஒரு முறை மோதி இருக்காங்க, அப்பையும் ஜெயிச்சது வந்து ஹரியானா ஸ்டீலர்ஸ். பத்து புள்ளிகள் வித்தியாசத்துல கெத்தா ஜெயிச்சாங்க. இரண்டாவது victory loading. So they're doing the double on J P P.
ஆஹா, கடைசியில வந்து ரெசா மிர்பாகேரி டேக்கிள் பண்ணிடலான்னு இறங்கி பார்த்தாரு, ஓடி பார்த்தார், நடக்கல.
Haryana Steelers.
இப்ப இருக்கிற நிலவரப்படி மேலே ஹரியானா.
அவ்வளவுதாங்க, ஜம்முன்னு கெத்தா உட்காந்துருக்காங்க. பதிமூணு போட்டிகள்ல ஐம்பத்தோரு புள்ளிகள், ஐம்பதை தாண்டின முதல் அணிங்கிற பெருமை கிடைச்சிருக்குது. போன சீசன்ல விட்டதை இந்த சீசன்ல பிடிக்க போறாங்க.
Number seven out, one point, Jaipur Pink Panthers.
Just one more match, அது ஃபைனலா இருக்கும்னு மன்பிரீத் நினைப்பாரு.
ஆஹா, இருந்தா நல்லா இருக்கும். அண்ட் இந்த இடத்துல வெற்றி வந்து சேர்ந்திருக்கு. பதிமூன்று புள்ளிகள் வித்தியாசத்துல நாற்பத்தி மூணு முப்பதுன்னு சொல்லி ஹரியானா ஸ்டீலர்ஸ் இந்த கேம்ல ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் எட்ஜ் அவுட் பண்ணிருக்காங்க. வெளில கிளம்புங்க சார் அந்த பக்கம் அப்படின்ட்டு.